வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் தொடர்ந்து இன்று ஆங்காங்கே அங்கே பகல் பொழுதிலும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று அக்டோபர் 5, நாளை அக்டோபர் 6 2 நாட்கள் கடலோர மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று அக்டோபர் 4ஆம் தேதியைப் போல இன்று அக்டோபர் 5, 6 தேதிகள் 2 நாட்கள் கடலோர மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு: லட்சத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்று சுழற்சி தொடர்ந்து வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் கர்நாடகா, கேரளா வடக்கு பகுதி இணைக்கும் விதமாக உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் ஆந்திரா மேற்கு பகுதி, கர்நாடகா கிழக்கு பகுதி இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு மாலை நேரங்களில் காற்றை தென்கிழக்கிலிருந்து ஈர்க்கும் என்பதால் கடலோர மாவட்டங்களுக்கு காற்றின் வேகம் மாலை நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும். இதன் காரணமாக இன்று மாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு சற்று குறைந்தே காணப்படும். நாளை அக்டோபர் 6ஆம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி சென்னை வழியாக தமிழகத்தில் நுழையும் என்பதால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் வெற்றிடமாக இருக்கும் என்பதால் நாளை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அக்டோபர் 6ஆம் தேதி மழை முற்றிலுமாக இருக்கும் என்றும் முற்றிலுமாக கிடைக்க வாய்ப்பில்லை. அதை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை அக்டோபர் 6ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கும் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று அக்டோபர் 4ஆம் தேதி ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வங்காளதேசம் மேற்கு வங்கம் இணைக்கும் விதமாக நேற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இன்று செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் 5, நாளை அக்டோபர் 6 2 நாட்கள் மட்டுமே கடலோர மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து மீண்டும் கடலோர மாவட்டங்களுக்கு அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வட மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக காலை 9 மணிக்கு பிறகும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேகம் சூழ்ந்து காணப்படும் என்று வட மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்பட்டு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் தொடர்ந்து மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று மாலை நேரங்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் மத்திய பகுதியில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வள்ளியூர், நாங்குநேரி இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாநகரம் மேலும் கிழக்கு பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக தென்காசி மாவட்டத்திலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று கோயில்பட்டிக்கு வடக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் இன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், சாத்தூர், இருக்கன்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்திலும் இன்று சுற்று வட்டாரங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாநகரம் மேலும் மதுரை வடக்கு பகுதி, வாடிப்பட்டி, சோழவந்தான், மேலூர், மேலும் மதுரை தெற்கு பகுதி, அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்துக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாநகரம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் நேற்று கோயம்புத்தூர் மாநகரம் மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி மழை கிடைத்தாலும் இன்று தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, பெரியநகமம், பாலக்காடு இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மாலை நேரங்களில் கூடுதலான பரப்பில் மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள். மேலும் வடக்கு பகுதியை பொறுத்தவரை மேட்டுப்பாளையம், அன்னூர், காரமடை, போத்தனூர், மேலும் சரவணம்பட்டி, பெரியநாயக்கம்பாளையம், துடியலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்கும். ஆனால் கூடுதலான பரப்பில் இன்று கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்துக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்துக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டத்திலும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்துக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை இன்று முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, மேலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்துக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களை பெரிதாக ஒதுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மதுராந்தகத்துக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக வாய்ப்புள்ளது.
மழை கிடைக்க
மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி தொடங்கி மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் தேனி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை இன்று பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை அக்டோபர் 6ஆம் தேதியும் கடலோர மாவட்டங்களை, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சென்னையில் நிலை கொண்டிருப்பதால் அந்த சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் வெற்றிடமாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக கிழக்கு காற்று மேற்கு காற்று சந்திப்பு இருக்காது என்பதால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு நாளை முற்றிலுமாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரிக்கு குறைவாகவும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதைவிட கூடுதலான மழைப்பொழிவு என்பது மதுரை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், திருச்சி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளை அக்டோபர் 6ஆம் தேதி, மன்னிக்கணும், அக்டோபர் 6ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு. புதுச்சேரிக்கு வடக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், மேலும் தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்கள்லாம் நாளை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரியும் பெரும்பாலும் மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு நாளை அக்டோபர் 6ஆம் தேதி பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளையும் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 6ஆம் தேதி. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 7ஐ விட 8 கூடுதலாகவும், 8ஐ விட 9, 10 தேதிகளில் மேலும் ஒரு காற்று சுழற்சி 8ஆம் தேதி வர இருக்கிறது. அதன் காரணமாக தமிழகத்தில் 8ஆம் தேதி முதல் மேலும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 8ஐ விட 9, 10, 11, 12 என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலையில் தொடங்கும் மழை மதியமே தொடங்க வாய்ப்புள்ளது. 8ஆம் தேதிக்கு பிறகு மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை, காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இப்போதைக்கு சில இடங்களை ஒதுக்கினாலும் வரக்கூடிய நாட்களில் பரப்பில் அதிகரித்து எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 6ஆம் தேதி வரும் காற்று சுழற்சி அக்டோபர் 7, 8 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தாலும் அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு காற்று சுழற்சி வங்கக்கடலில் இருந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வு அக்டோபர் 8, 9, 10, 11 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்தாலும் மேலும் ஒரு காற்று சுழற்சி அக்டோபர் 12ஆம் தேதிக்கு பிறகு வர இருக்கிறது. அடுத்தடுத்த காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி தமிழகத்துக்கு வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரி கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக முக்கடலும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வலுவான நிகழ்வு வங்கக்கடலில் உருவாக வாய்ப்பில்லை. இதன் காரணமாக மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.